ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பழம்பெரும் இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் மோகன் நடிப்பில் உருவான thendrale ennai thodu படம் மூலம் அறிமுகமானவர் தான் நடிகை jayashree. இவரின் பாட்டி கே ஜெயலட்சுமி அந்த காலத்து நடிகை. ஜெயலலிதா படித்த சர்ச் பார்க் பள்ளியில் தான் படித்தார் jayashree. ஹேமமாலினியின் நடன பள்ளியில் பரதநாட்டியமும் கற்றுக்கொண்டார். இவருக்கு நன்றாக படித்து வெளிநாட்டிற்கு வேலை செல்ல வேண்டும் என்ற ஆசை உள்ளது. ஆனால் சினிமா வாய்ப்பு வர கல்லூரியையும் சினிமாவையும் தொடர்ந்து வந்தார். சினிமாவே வேண்டாம் என திருமணம் செய்து கொண்டு செட்டிலான jayashree இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு தாயானார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் மாடித்தோட்டம் வைத்து அதை பராமரித்தும் வருகிறார். இப்போது எயிட்டிஸ்களில் உள்ள நடிகர்கள் கலிபோர்னியா சென்றால் jayashree சந்திக்காமல் திரும்ப மாட்டார்கள். திருமணம் செய்யாமல் நடித்திருந்ததால் ஒரு பெரிய நடிகையாக வலம் வந்திருப்பேன். ஆனால் என் விதியில் அது இல்லை என கூறியிருந்தார் நடிகை jayashree. நான் அமெரிக்காவில் இருக்கேன்னா அங்கே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, யாருமே வெளியில இருக்க மாட்டாங்க. நாம தனிமையில இருக்க பழகிக்கிட்டாதான் நாம எந்த ஊர்லையும் இருக்கலாம். கமல் சாரோட நடிக்க முடியலேன்னு கஷ்டமா இருந்துச்சு என்று சமீபத்தில் ஒரு பேட்டியில் jayashree கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.